கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். இந்தி இருக்கு, ஆங்கிலம் இருக்கு, இந்தி இருக்கு, ஆங்கிலம் இருக்கு, இந்தி இருக்கு, ஆங்கிலம் இருக்கு, இந்தி இருக்கு, ஆங்கிலம் இருக்கு, கன்னடம் இருக்கு, மலையாளம் இருக்கு, கன்னடம் இருக்கு, மலையாளம் இருக்கு, கன்னடம் இருக்கு, மலையாளம் இருக்கு, கன்னடம் இருக்கு, மலையாளம் இருக்கு. tamil மட்டும் கசக்குதா? tamil மட்டும் கசக்குதா? tamil மட்டும் கசக்குதா? tamil மட்டும் கசக்குதா? ரயில்வே துறையே, ரயில்வே துறையே, ரயில்வே துறையே, ரயில்வே துறையே, மோடியின் ரயில்வே துறையே, மோடியின் ரயில்வே துறையே, tamil மட்டும் கசக்குதா? tamil மட்டும் கசக்குதா? எர்ணாகுளம் பெங்களூரு இன்டர்சிட்டி ரயிலில் பெயர் பலகைகள் ஆங்கிலம், இந்தி, கன்னடம், மலையாள மொழிகளில் மட்டும் வைக்கப்பட்டிருக்கின்றது. தமிழிலே பெயர் பலகை இல்லை. அந்த ரயில் தமிழ்நாட்டில்தான் அதிகமாக இயக்கப்படுகிறது, அதிக தூரம் இயங்குகிறது. ஏறக்குறைய எட்டு ரயில் நிலையங்களில் தமிழ்நாட்டில் நின்று செல்லக்கூடிய எர்ணாகுளம் பெங்களூர் ரயிலில் அந்த ரயில் முன்னூறு கிலோமீட்டர் தமிழ்நாட்டிலே ஓடுகின்றது. ஆனால் பெங்களூர் பகுதியில் இருந்து தமிழ்நாட்டுக்குள் வரக்கூடிய அந்த ரயில் வெறும் நூறு கிலோமீட்டர் மட்டுமே இயங்குகிறது. கோவையிலிருந்து போத்தனூரிலிருந்து எர்ணாகுளத்துக்கு செல்லக்கூடிய இந்த ரயில் வெறும் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் மட்டுமே இயங்குகிறது. நூறு கிலோமீட்டர் போகக்கூடிய பகுதிக்கு அவருடைய மொழியிலே பெயர் பலகை வைத்திருக்கின்றார்கள் கன்னடத்தில். நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் கேரளாவுக்குள் நுழைகின்ற அந்த ரயிலுக்கு மலையாளத்திலே பெயர் பலகை வைத்திருக்கின்றார்கள். முன்னூறு கிலோமீட்டர் தமிழ்நாட்டுக்குள் இயங்கக்கூடிய அந்த ரயிலுக்கு தமிழிலே பெயர் பலகை இல்லை. தொடர்ந்து இதுபோல தமிழும் tamil மக்களும் நாம் வஞ்சிக்கப்படுகிறோம். இந்த ரயில் தமிழ்நாட்டுக்காக இயக்கப்பட்ட ரயில். பெங்களூர் கோவையிலேதான் இது இன்டர்சிட்டியாக இயங்கிக் கொண்டிருந்தது. அந்த ரயிலை வஞ்சகமாக கேரளாவு எர்ணாகுளம் வரைக்கும் நீட்டித்து இப்போது பெங்களூர் எர்ணாகுளம் என்று இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த ரயில் பெங்களூரிலிருந்து கோவைக்கு மட்டும் இயங்கிய போது அரை மணி நேரம் கோவை ஜங்ஷன்ல ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். அரை மணி நேரம் நிற்கும். அது கோவை பெங்களூர் ரயிலாக இருக்கும் போது. இப்போ பெங்களூர் எர்ணாகுளம் ரயிலாக மாற்றிய பின்னால் கோவைக்கு மூணே நிமிடம்தான் நிறுத்தப்படுகின்றது. பன்னெண்டு நாற்பத்தி ஏழுக்கு வரக்கூடிய ரயில் பன்னெண்டு ஐம்பதுக்கு இங்கிருந்து புறப்படுகிறது. மூன்று நிமிடம் மட்டுமே இவ்வளவு தூரம் இயங்கக்கூடிய ரயில், இங்கிருந்து புறப்பட்ட ரயில் இப்போது நமக்கு எல்லா உரிமைகளும் பறிக்கப்பட்டிருக்கின்றது. அதைத்தான் நாங்கள் கண்டித்து அரசு, ஒன்றிய அரசு, ரயில்வே துறை அந்த தமிழில் பெயர் பலகை, தமிழ்ல பெயர் அந்த இருபத்தி நாலு பெட்டி இருக்கு. இருபத்தி நாலு பெட்டியில ஒரு பெட்டியில கூட ரயில் தமிழ்ல, தமிழ்லன்னா தமிழ்நாடு கோவைனால எழுத சொல்ல, பெங்களூரு எர்ணாகுளம் எப்படி மலையாளத்தில் இருக்கிறதோ அது தமிழ் எழுதுங்க, கன்னடத்தில் எப்படி இருக்கோ அது தமிழ் எழுதுங்க என்று கேட்கின்றோம். ஆனால் அது பத்திரிகையெல்லாம் ஏற்கனவே அதை குறிப்பிட்டு செய்தியாக கூட வெளியிட்டார்கள். ஆனால் கொஞ்சம் கூட அதை பற்றியெல்லாம் மதிக்காத ரயில்வே துறை, மோடி அரசு தமிழனை, தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கின்றது. அதை கண்டித்துத்தான் இன்றைக்கு நாங்கள் அந்த ரயில்களில் இந்த பெயர் பலகையை ஒட்டக்கூடிய போராட்டத்தை நடத்துகிறோம். இன்றைக்கு காவல்துறை அதற்கு அனுமதி மறுக்கின்றது, கைதாகிறோம். ஆனால் இது சொல்லிவிட்டு செய்கின்ற காரணத்தால் காவல்துறை எங்களை கைது செய்கின்றது. நாளையிலிருந்து நாங்கள் சொல்லாமலேயே இந்த பெயர் பலகையை அந்த ரயிலிலே ஒட்டுவோம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம். தமிழை புறக்கணிக்கும், தமிழை புறக்கணிக்கும், தமிழை புறக்கணிக்கும், தமிழை புறக்கணிக்கும். ரயில்வே துறையை கண்டிக்கின்றோம், ரயில்வே துறையை கண்டிக்கின்றோம். தமிழ்நாட்டில் இயங்கிடும், தமிழ்நாட்டில் இயங்கிடும். எர்ணாகுளம் பெங்களூரு, எர்ணாகுளம் பெங்களூரு. ரயில்களில், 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 ரயில்களில் தமிழில் பெயர் பலகை இல்லையே, தமிழ் பெயர் பலகை இல்லையே. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வைத்திடுவோம், வைத்திடுவோம். பெங்களூரு எர்ணாகுளம், பெங்களூரு எர்ணாகுளம். ரயில்களில் பெயர் தமிழில் பெயர் பலகையை, உயர்வரையில் தமிழ் பெயர் பலகையை. மோடி அரசே, மோடி அரசே, மோடி அரசே, மோடி அரசே. துறையை மோடி அரசின் ரயில்வே துறையை.